அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருடைய ஆன்மா, ஆத்மா, ஆவி நம் வீட்டில் இருக்கிறது என்பதை எப்படி உணர்ந்து கொள்வது, அறிந்து கொள்வது என்று பல அன்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டு வருகிறீர்கள். எங்க வீட்டில் அவர் இருக்கிறாருன்றது நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க பல சொற்பொழிவுல, பல வீடியோவில் அந்த ஆன்மா 16 நாளைக்கு உங்க வீட்டில் தான் இருக்கும், சில ஆன்மாக்கள் மாத கணக்குலையும் இருக்கும், சில ஆன்மாக்கள் ஒரு வருடம் கூட உங்கள் வீட்டில் இருக்கும் என்று சொல்லி வருகிறீர்களே. அப்ப நாங்க அந்த ஆன்மா, ஆத்மாவானது, அந்த ஆவியானது எப்படி இங்கே இருக்கிறது என்பதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு சில அறிகுறிகளாவது கூறுங்கள் என்று பலர் பலவிதமான கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். உங்க வீட்டில் அந்த ஆன்மாவானது ஒரு சூக்குமமான உருவத்தில் அது இருந்து கொண்டிருக்கும். அது கண்ணுக்கு தெரியாது. அது ஒரு வெண்மையான புகை போன்ற உருவத்தில் இருப்பதாக ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆவி உடல் என்று பெயர். ஆத்ம உடல், ஆன்ம உடல்னு பேர். அது நம்ம கண்ணுக்கு சாதாரணமாக தெரியாது. அந்த அளவுக்கு கண்மைக்கு ஒரு கூரிய நோக்கு நம்ம கிட்ட இல்லை. அது தூசை விட இன்னும் நுண்ணியமான ஒரு தன்மையோடு அது இருக்குது. அப்படி அந்த ஆன்மா வீட்டில் இருக்கிறது என்றால், அந்த அவர் வாழ்ந்த அந்த வீட்டிலே திடீரென்று சில பட்டாம்பூச்சிகள் வந்து சுற்றி கொண்டிருந்தால், சிட்டுக்குருவிகள் வந்து உள்ளே சுற்றி கொண்டு வெளியே போனால், தும்பி என்று சொல்வார்கள், அந்த தும்பியானது வீட்டுக்குள்ளே வந்து சுற்ற ஆரம்பித்தால், அல்லது பூனையானது வீட்டுக்குள்ளே வந்து சுற்றி கொண்டிருந்தால், அந்த ஆன்மா உங்கள் வீட்டில் இருக்கிறது என்பதற்கு முதல் அறிகுறி ஆகும். இரண்டாவது, அவர் படுக்கை அறை, அவர் வாசம் செய்த இடம், அந்த அறக்கதவை நீங்க திறந்தீங்கன்னா குப்புன்னு ஒரு விதமான ஒரு சுகந்தமான வாசனை வீசும். அது ரோஜா வாசனையா இருக்கலாம், மல்லிப்பூ வாசனையா இருக்கலாம், மனோரஞ்சித பூவா இருக்கலாம். நல்ல வாசனை இருக்கக்கூடிய பூவின் வாசனையானது அந்த ரூமுக்குள்ளிருந்து வீச ஆரம்பிக்கும்.
இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, நீங்கள் அந்த வீட்டுக்குள்ள அப்படி நடந்து வர சொல்லும்போது திடீரென்று ஒரு ஏசி அறைக்குள்ள உள்ள போனீங்கன்னா எப்படி அந்த குளிர்ச்சியானது உங்கள் உடலை தாக்குகிறதோ அது போல உங்கள் உடலை ஒரு குளிர்ச்சியானது தாக்கி அப்படி வெளியே வருது. திடீர்னு ஏதோ ஒரு ஜில்லுன்னு ஏதோ ஒன்று என் மேல வந்து மோதின மாதிரி இருக்குது, நான் அதை உணர்ந்தேன், என் உடம்பு சிலிர்த்தது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது. சில நேரங்கள்ல சில ஆன்மாக்கள் இந்த விளக்குகளோடு, மின் விளக்குகளோடு விளையாட ஆரம்பிக்கிறது என்று சொல்கிறார்கள். லைட்டு அணைஞ்சு அணைஞ்சு எரியுது அவர் இருந்த ரூம்ல. மற்ற இடம்லாம் நல்லா இருக்கு, ஆனா அவர் வாசம் செய்த உறங்கிய அந்த இடத்துல அந்த மின் விளக்கு அழிஞ்சு அழிஞ்சு எரியுது அப்படின்னா அந்த ஆன்மா இருக்கிறது என்று அர்த்தம். வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்குது இல்லைங்களா, ஒரு 3 வயது குழந்தை, 5 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைகள், அந்த குழந்தையினோட கண்களுக்கு அந்த ஆன்ம உருவம் நன்றாக தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த குழந்தைகள் அவர்கள் தாத்தாவோ பாட்டியோ இறந்து போயிருக்கிறாங்கன்னு வச்சுங்க, இல்லை தாயோ தகப்பனோ யாரோ இறந்து போயிருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அந்த உருவம் தெரியும். அந்த உருவத்தோடு அந்த குழந்தைகள் பேசி கொண்டிருக்கும் சைகையில. அந்த குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர் இருந்த போது அந்த குழந்தை அவர்கிட்ட இருக்கும்போது எந்த சந்தோஷம் இருந்ததோ அந்த மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம் அந்த குழந்தைகளை நம்ம பார்க்கலாம், பிரதிபலிக்கும். அது அந்த முகத்துல ஏதோ ஒரு மூலையை பார்த்து அது பேசின்னு இருக்கும். ஏன்னா குழந்தைக்கு மனம் என்பது இல்லை. மனம் இல்லாத நிலையில அது இறைநிலைக்கு சமமா மாறுது. அந்த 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 ஆவி உருவத்துக்கு உண்டான பிரிக்குவன்சியோட அந்த குழந்தையினுடைய ஃப்ரீக்குவன்சி சரியா இருக்கிறதுனால அதற்கு அது தெரிகிறது. நம்ம அந்த குழந்தை எதையோ பார்த்து அது பாட்டுக்கு பேசின்னு இருக்குது, சிரிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா முட்டாள்தனம். அந்த குழந்தையினுடைய உருவத்திற்கு அந்த ஆவி உடல் தெரியும். இல்லை வீட்டில் நீங்க ஒரு பூனையோ நாயோ வளர்க்குறீங்கன்னா அந்த பூனைக்கோ நாய்க்கோ அந்த உருவ ஆவி உடல் தெரியும். அவர் இருந்த போது அந்த நாய் எப்படி அவரோட குதிச்சு விளையாடின்னு இருந்ததோ அது போல அவர் இல்லாத போது கூட அந்த உருவம் இருக்கின்ற இடத்தை பார்த்து போய் அது குலைச்சின்னு விளையாடுவதை பார்க்கலாம். இது போல பல அறிகுறிகள் இருக்கிறது. ஆக இறந்து போனவர் உங்கள் வீட்டில் இருப்பதற்குண்டான சில அறிகுறிகள் இந்த அறிகுறிகளாகும். தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.